Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னிரெண்டாம் வசனத்தின் பின்பாகம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம் அல்லவா? இன்றைக்கு நீங்கள் எங்கு போனாலும், உங்கள் வீட்டிற்கு போகும்போது, தொழிலுக்கு போகும்போது, ஹாஸ்பிட்டல் போகும்போது, எந்த காரியத்திற்காக பஸ்ஸில் பிரயாணமாக எங்கே போகிறதா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு முன்னே போகிறவராயிருக்கிறார். வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் இந்த உலகத்தையும் பூமி அனைத்தையும் சிருஷ்டித்த மகா பரிசுத்தமுள்ள தேவன் உங்களுக்கு முன்னாக கடந்து போவாராம். உங்களுக்கு பிறகே உங்களை காக்கிறவராய் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார். இதை விட என்ன ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் அல்லவா? ஆண்டவர் நம் கூட முன்னும் பின்னும் இருக்கும் பொழுது நம் பத்திரமாக பாதுகாப்பாக எல்லா காரியத்திலும் ஜெயமாக வாழ ஆண்டவர் உதவி செய்வார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றின் வண்ணமாக எக்காலத்திலும் நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, எக்காலத்திலும் ஆண்டவரை தேடும் பொழுது, வேதனையின் பள்ளத்தாக்கிலும் ஆண்டவரை துதித்து உயர்த்தும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவருடைய கரம் நம் முன்பாக செல்லும். ஆண்டவருடைய சமூகம் நம் முன்பாக சென்று நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்கும். சிலர் ஒரு இழப்பு நேர்ந்துட்டாங்கன்னா அந்த பிரிவை தாங்க முடியாம ஆண்டவரை தேடுவதை துதிப்பதை மறந்து போவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. மனிதனால ஆறுதல் படுத்த முடியாது. அவன் சொல்லுகிற வார்த்தைகள் சில நேரத்துல கடந்து போகும். நீங்கள் இழப்பின் மத்தியில நெருக்கடியான சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரை துதியுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால உங்கள் சூழ்நிலைகள், வேதனைகள், அந்த பெயின்ஃபுல் சுச்சுவேஷன் எல்லாம் மாறி போய்விடும். கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் முன்னே போவார். ஆண்டவர் உங்கள் முன்பாக செல்லும் பொழுது எப்பேற்பட்ட தடையாக, எவ்வளவு பெரிய எரிகோ மதில், செங்கடல் வந்து நின்றாலும், மலைகள் பர்வதங்கள் போன்று தடைகள் பிரச்சனைகள் வந்து நின்றாலும் கர்த்தர் அந்த தடைகளை நீக்கி போட்டு உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஆண்டவர் உங்கள் முன்பாக செல்லும் பொழுது கோணலானவைகள் செவ்வையாகும். ஆண்டவர் உங்கள் முன்பாக செல்லும் பொழுது சத்துருவின் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்கள் காரியத்தில் ஜெயத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் முன்பாக செல்லும் பொழுது எல்லா காரியத்திலும் ஜெயம், வெற்றி, ஆசீர்வாதம், உயர்வு, மேன்மையை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா கோணலான கிரியைகளையும் நேராக்கி உங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தையும் சமாதானத்தையும் இட்டு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகள், கோணலான கிரியைகள், எல்லா சத்துருவின் கிரியைகளை முறிந்தோட பண்ணி நீர் எல்லா காரியத்திலும் எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா சூழலிலும் உம்மை துதிக்கவும் உம்மை தேடவும் கிருபை தந்து மேன்மையான ஆசீர்வாதங்களோடு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
கர்த்தர் தாமே நம் முன்னே போவார். கர்த்தர் தாமே நம் பின் வந்து காப்பார்.